வணக்கம். முதல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றிகள். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, TNPSC Group 4 எக்ஸாமுக்கு டைம் அண்ட் ஒர்க் பாடத்திலிருந்து கேட்கக்கூடிய கொஸ்டினை percentage method எப்படி பார்க்கலாம்னா இந்த வீடியோ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஏ என்பவர் ஒரு வேலையை 20 நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை 30 நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? இது வந்து மெத்தடை எப்படி போடலான்னு கொஸ்டினுக்கு கீழே நம்ம ஆன்சர் போட்டிருக்கோம். இதை percentage மெத்தட்ல இப்ப நம்ம எப்படி போடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ வந்து ஒரு ஒர்க்கு, பி வந்து அதே ஒர்க். ஓகேங்களா? ஏ ஒரு ஒர்க்கை 20 நாள்ல முடிப்பாங்க, 20 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதே ஒர்க்கு பி வந்து 30 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஏயும் பியும் சேர்ந்து செஞ்சா எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க கேட்குறாங்க. இதை percentage மெத்தட்ல எப்படி பண்ணலாம் பாருங்க. ஏ வந்து ஒரு ஒர்க்கு 20 டேஸ்ல முடிக்காங்கன்னா, இப்போ டோட்டல் ஒர்க் 100% வச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன். டோட்டல் ஒர்க் 100%. அப்போ 20 நாள்ல முடிக்காங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை பர்சன்ட் ஒர்க் பண்ணுவாங்கன்னா 100/20. ஓகேங்களா? ஸோ 20 நாள்ல ஒரு ஒர்க்கை முடிச்சாங்கன்னா ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு 5%. அடுத்தது பி வந்து 30 நாள்ல முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 3 1/3% ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ A plus B 3 1/3%. ஓகேங்களா? இந்த டேபிள் இங்க இருக்கு, நீங்க பார்த்துக்கிடுங்க. இது ஒன்றும் இல்லை. இப்போ ஏ வந்து 20 நாள்ல முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 100/20 போட்டீங்கன்னா 5% வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பி வந்து 30 நாள்ல முடிக்கிறாங்கன்னா ஒன் டேக்கு 100/30 போட்டீங்கன்னா 3 1/3% வரும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கறதுனால ரெண்டு இவங்க ஒரு 5% ஒர்க் பண்றாங்க, இவங்க ஒரு 3 1/3. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ ஆச்சு? 8 1/3% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னா பாருங்க, 8 1 1 டேக்கு 8 1/3% ஒர்க் பண்ணாங்கன்னா 12 டேஸ்ல கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, இந்த 100 8 1/3 டிவைட் பண்ண வேண்டியதான். ஓகேங்களா? ஸோ ஏ பிளஸ் பி சேர்ந்து 8 1/3% ஒரு நாளைக்கு ஒர்க் பண்றாங்க. ஸோ டோட்டல் ஒர்க் முடிக்கிறதுக்கு 100 டிவைட் பை 8 1/3. ஓகேங்களா? ஈக்குவல் டு இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 8 12 டேஸ் வரும். ஓகேங்களா? அதுதான் அந்த சார்ட்டு. 20 டேஸ்ல முடிச்சா ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவாங்க. 30 டேஸ்ல ஒரு ஒர்க் முடியுதுன்னா ஒரு நாளைக்கு 3 1/3%. 12 டேஸ்ல ஒர்க் முடிஞ்சா 8 1/3% ஒரு நாளைக்கு ஒர்க் முடியுது. இந்த மாதிரி சார்ட் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? 8 days, sorry 12 days.
இதுதான் பெர்சன்டேஜ் மெத்தட்ல நம்ம ஷார்ட்டாக பண்றது. இதுல ரொம்ப ரொம்ப ஈஸி. இது உங்களுக்கு சின்ன கொஸ்டின், நம்ம எவ்வளோ பெரிய கொஸ்டினாக இருந்தாலும் இந்த பெர்சன்டேஜ் மெத்தட்ல நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க போக போக நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செகண்ட் கொஸ்டின், ஒரு வேலையை ஏ பி இருவரும் சேர்ந்து 8 நாட்களில் முடிப்பார்கள். ஏ மட்டும் அவ்வேலையை 12 நாட்களில் முடிப்பார். பி மட்டும் அவ்வேலையை எத்தனை நாட்கள் முடிப்பார்? ஓகேங்களா? அப்போ ஏயும் பியும், ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து 8 டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? அதுவே ஏ மட்டும்தான் 12 நாள்ல முடிப்பாங்க. ஏ மட்டும் 12 நாள். ஓகேங்களா? அப்போ ஒரு ஒர்க்கு 8 டேஸ் முடிக்காங்கன்னா டோட்டல் ஒர்க் 100% பை 8 போட்டா என்ன வரும்? ஒரு ஒர்க்கு 8 டேஸ் முடியுதுன்னா எவ்வளவு? 12.5% ஒர்க் பண்றாங்க. அப்போ ஏ வந்து 12.5% ஒர்க் பண்றாங்க. இப்போ சரி, ஏயும் பியும் சேர்ந்து 12.5% ஒர்க் பண்றாங்க. இதுல ஏயோட ஒர்க்கை நம்ம கழிச்சுட்டா பியோட ஒர்க் கிடைச்சிருமா? ஏ வந்து ஏயும் பியும் 12.5%. இதுல ஏ வந்து 12 டேஸ்ல முடிக்கிறாங்கட்டாங்க. அப்போ 12 டேஸுக்கு எத்தனை பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒன் டேக்கு 8 1/3%, 8 1/3%. இதை மைனஸ் பண்ணிட்டோம்னா பியோட ஒர்க்கு கிடைச்சிரும். பி ஒரு நாளைக்கு எத்தனை பர்சன்ட் ஒர்க் பண்றாங்கன்னு கிடைச்சிரும். அப்போ 12ல இருந்து 4 மைனஸ் பண்ணா 4, சாரி 12ல இருந்து 8 மைனஸ் பண்ணா 4. இந்த ஆஃப்ல 1/3 மைனஸ் பண்ணீங்கன்னா அதுதான் இங்க எழுதியிருக்கேன். ஆஃப் மைனஸ் 1/3 எவ்வளவு? 1/6%. ஓகேங்களா? இப்போ பி வந்து 1/6 4 1/6% ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ மொத்த ஒர்க்கு பி மட்டும் தனியா பண்ண எவ்வளோனா இந்த 4 1/6% நேரம் எத்தனை டேஸ் இருக்கு? 24 டேஸ் இருக்கு. அது ஒன்றும் இல்லை, 100 பை 4 1/6. ஓகேங்களா? இதை ஷார்ட் பண்ணீங்கன்னா 24 டேஸ் வரும். அதுதான் நம்ம அந்த டேபிளை நம்ம மெமரி பண்ணிட்டோம்னா நமக்கு இந்த பர்சன்டேஜ் மெத்தட்ல ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ பி மட்டும் 1 டே 4 1/6% கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னா டோட்டல் ஒர்க் 100% பி மட்டும் செஞ்சாங்கன்னா 4 1/6% வந்துனாலே எத்தனை டேஸ் ஆகும்? 24 டேஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ 24 நாள்ல அந்த வேலை முடியும். மூணாவது கொஸ்டின் போகலாம். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஏ ஒரு வேலையை 12 நாட்களில் முடிப்பார். அதே வேலையை பி 20 நாட்களில் செய்து முடிப்பார். ஏ பி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை 3 நாட்கள் செய்தனர். பின் ஏ சென்று விட்டார். மீதி வேலையை பி எத்தனை நாட்களில் முடிப்பார்? அப்ப என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் ஏ ஒரு வேலையை 12 நாள்ல முடிப்பாங்க. ஏ வந்து 12 டேஸ்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது பி வந்து 20 டேஸ்ல முடிப்பாங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? இருவரும் சேர்ந்து 3 டேஸ் ஒர்க் பண்றாங்க. அப்போ ஏ பிளஸ் பி மூணு பேரும் சேர்ந்து, சாரி ஏ பிளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து 3 டேஸ் ஒர்க் பண்றாங்க. ஓகேங்களா? இப்போ ஏ வந்து ஒரு ஒர்க்கை 12 டேஸ்ல முடிப்பாருன்னா ஒரு நாளைக்கு 8 1/3% ஒர்க் பண்ணுவாங்க. 8 1/3%. அடுத்து பி பாருங்க, ஒரு நாளைக்கு 20 டேஸ் ஒரு ஒர்க்கை முடிப்பாருன்னா ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து 3 நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ஏயோட 3 டேஸ் ஒர்க் ஒரு நாளைக்கு 8 1/3 into 3 days plus பியோட 3 டேஸ் ஒர்க் இருக்கு இல்லையா, 3 into 5. இதை மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 8 3 sir 24, 24 1 25/3 வரும். இந்த 3 3 கேன்சல் ஆயிரும். ஸோ அப்போ எவ்வளோ வரும்? 25% பிளஸ் பி வந்து ஒரு 15%. ஸோ 40% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிருக்கும் அந்த 3 நாள். பேலன்ஸ் எவ்வளோ ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 60% ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது யார் செய்யறான்னு பார்த்தீங்கன்னா ஏ பி வந்து செய்யறாரு. இப்போ பி வந்து ஒரு ஒர்க்கை ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவார். ஓகேங்களா? நமக்கு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு? 60% இருக்கு. 60% ஒர்க் இருக்கு. ஓகேங்களா? அப்போ 60% by 5%, 1 5 sir, இது 12 5 சார். ஸோ 12 டேஸ்ல பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கை பி முடிச்சிருவாரு. இதுதான் பெர்சன்டேஜ் மெத்தட். ஏன்னா இதுல நமக்கு எல்சிஎம் எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு ஒர்க்கை 12 டேஸ்னா 1/12 போட வேண்டிய தேவையில்லை. இது 20 டேஸ் 1/20 இந்த மாதிரி எதுவுமே போட வேண்டிய தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இந்த பெர்சன்டேஜ் மெத்தட். ஓகேங்களா? நல்லா கவனிச்சிருங்க. ஏ வந்து 12 டேஸ்னா 1 டேக்கு 8 1/3%. ஓகேங்களா? ஒரு ஒர்க்கிங் டேஸ் இங்க இருக்கு, இந்த பர்சன்டேஜ் 1 டே ஒர்க் இருக்கு. ஸோ 8 1/3%, பி வந்து ஒரு 5%. ஓகேங்களா? அப்போ இது 3 டேஸ் பண்றாங்க, 3 டேஸுக்கு 15% இவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இவங்க 3 டேஸுக்கு 3 8 சார் 24, 3 1/3 வந்து ஒரு 1 வரும். ஸோ 25% இவங்க கம்ப்ளீட் பண்ணிக்குவாங்க. மொத்தம் எவ்வளோ? 40% கம்ப்ளீட் ஆயிருக்கும். பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? 100 - 40 = 60% இருக்கும். இந்த 60% ஒர்க்கை யார் பண்றாங்கன்னா பி பண்றாங்க. பி வந்து ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்றாங்கன்னா 60% ஒர்க்கை 60/5 இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 12 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. இவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இந்த பர்சன்டேஜ் மெத்தட். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏ பி இருவரும் ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பர். பிசி அதே வேலையை 15 நாட்களில் செய்து முடிப்பர். சிஏ அதே வேலையை 20 நாட்களில் செய்து முடிப்பார். அப்போ ஏயும் பியும் சேர்ந்து ஏ பிளஸ் பி ரெண்டையும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை 12 நாட்கள்ல முடிக்காங்க. அடுத்து பி பிளஸ் சி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிக்காங்க பார்த்தீங்கன்னா 15 நாட்களில் முடிக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது சியும் ஏயும் சேர்ந்து 20 நாளில் முடிக்காங்க. சி பிளஸ் ஏ இவங்க 20 டேஸில் ஒரு ஒர்க்கை முடிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, 3 பேரும் சேர்ந்து ஒரு ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்க, அதே நேரம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா செஞ்சாங்கன்னா எத்தனை நாள்ல முடிப்பாங்க, இதுதான் கொஸ்டின். இப்போ ஏயும் பியும் ஒரு நாளைக்கு, சாரி, ஏயும் பியும் 12 நாள்ல ஒரு ஒர்க்கை முடிக்காங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வைங்களேன், 8 1/3% ஒர்க் பண்ணுவாங்க. ஏயோட ஒன் டே ஒர்க் வந்து 8 1/3%. அடுத்து பி பாருங்க, 15 நாள்ல முடிக்கிறாங்க. ஸோ 15 நாள்ல முடிக்க ஒரு நாளைக்கு 6 2/3% ஒர்க் பண்ணுவாங்க. பி வந்து 6 2/3%. அடுத்து சியும் ஏயும் சேர்ந்து, ஓகே சாரி, ஏயும் பியும் சேர்ந்து, அடுத்து பியும் சியும் சேர்ந்து, அடுத்து சியும் ஏயும் சேர்ந்து 20% ஒர்க் பண்றாங்க. சாரி, 20 டேஸ்ல முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது நமக்கு அந்த சார்ட்ல இருக்கு. இப்போ என்னன்னா A plus B plus C எல்லாம் கேட்குறாங்க. ஸோ இங்க இது எல்லாத்தையும் அப்படியே கூட்டினீங்கன்னா 2 டைம்ஸ் ஏ இருக்கும், 2 டைம்ஸ் பி இருக்கும், 2 டைம்ஸ் சி இருக்கும். அந்த 2வை காமனா வெளியே எடுத்துருங்க. 2 into A plus B plus C equal to, இது அப்படியே கூட்டினீங்கன்னு வைங்களேன், இது ஒரு 8, இது ஒரு 6, 14. இந்த 2/3 ஒரு 1/3 சேர்த்தீங்கன்னா என்ன வரும்? 1 வரும். ஓகேங்களா? ஸோ 15, இது ஒரு 5, 20%. ஸோ 20% 2A plus 2B 2C சேர்த்து 20% ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்படின்னா A plus B plus C equal to 20/2. இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 10% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏபிசி 3 பேர் சேர்ந்து. ஸோ 3 பேர் சேர்ந்து ஒரு நாளைக்கு 10% ஒர்க் பண்றாங்கன்னா, ஓகேங்களா? ஸோ 10% ஒர்க் பண்ணாங்கன்னா வேலை வந்து 10 டேஸ்ல முடியும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு நாளைக்கு 10%னா மொத்தம் 100% வந்து 100/10 equal to 10 டேஸ்ல கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அடுத்து என்ன கேட்குறாங்க? ஏபிசி இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏ மட்டும் எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க, பி மட்டும் எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க, சி மட்டும் எத்தனை நாள்ல கம்ப்ளீட் பண்ணுவாங்க கேட்குறாங்க. இங்க பாருங்க, ஏபிசி 3 பேர் சேர்ந்து 10% ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதுல இப்ப ஏ வேணா பியும் சியும் கழிச்சிருங்க. அப்ப பி சி எவ்வளவு? 6 2.3, 6 2/3%. ஓகேங்களா? இதை மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா, மைனஸ் பண்ணிட்டா பேலன்ஸ் என்ன வரும்? 3 1/3% வரும். ஓகேங்களா? ஸோ 3 1/3% ஒரு நாள் ஒர்க் பண்ணுவாங்கன்னா, இந்த 3 1/3%, 3 1/3% ஒரு நாள் ஒர்க் பண்ணுவாங்கன்னா, டோட்டல் 100% ஒர்க் பண்றதுக்கு 100/3 1/3 போட்டீங்கன்னா 30 டேஸ் வரும். ஓகேங்களா?
ஸோ ஏ மட்டும் அந்த வேலையை 30 டேஸில் பண்ணுவாங்க. 100 by 3 1 by 3 equal to 30 days. அடுத்தது பி மட்டும் அந்த வேலையை எவ்வளோ நாள் பண்ணுவாங்க? அப்போ ஏபிசி வேலை சேர்த்து 10% மைனஸ் இப்போ பி வேணும்னா சிஏ நம்ம கழிச்சிடணும். சிஏ எவ்வளவு? 5%. அப்போ 5%. ஸோ 5% கழிச்சிட்டிங்கன்னா என்ன வரும்? பேலன்ஸ் 5% வரும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 5% ஒர்க் பண்ணுறாங்கன்னா ஸோ மொத்தம் எவ்வளோ நாளில் ஒர்க் பண்ணுவாங்க? ஏ மட்டும் 20 டேஸில் ஒர்க் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ 100 பை இந்த 5%னா எத்தனை நாள் ஆகும்? 20 டேஸ் ஆகும். அடுத்தது சி. இப்போ சி வேணும்னா ஏயும் பியும் நம்ம கழிச்சிடணும். மொத்தம் ஏபிசி எல்லாம் சேர்த்து 10%னா அதுல சிக்கு வேணும்னா ஏபி எவ்வளவு? 8 1/3%. அப்போ 8 1/3% கழிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இதில் 8 1/3 கழிச்சிட்டிங்க பேலன்ஸ் 100 2/3. ஓகேங்களா? ஸோ ஒரு 3 3 3னா 5/3 வரும். இந்த 5 இங்கே இருக்கும், 3 மேலே போயிடும். ஸோ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரும்? 60 டேஸ் வரும். இங்கே 25 25 60 டேஸ். 20 × 3 60 டேஸ் வரும். ஸோ ஏ வந்து ஒரு ஒர்க்கை ஏபிசி மூணு சேர்ந்து ஒரு ஒர்க்கை 10 டேஸில் முடிப்பாங்க. அதுவே ஏ மட்டும்தான் 30 டேஸில் முடிப்பாங்க. அதுவே பி மட்டும்தான் 20 டேஸில் முடிப்பாங்க. அதுவே சி மட்டும்தான் 60 டேஸில் முடிப்பாங்க ஒரு ஒர்க்கை. ஓகேங்களா? ஸோ இதுதான் பெர்சன்டேஜ் மெத்தடில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யறது. நம்ம அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு வேலையை ஏ ஒரு வேலையை 10 நாட்களிலும் பி அதை 15 நாட்களில் செய்து முடிப்பர். இருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து 1500 ஈட்டினால் அத்தொகை எவ்வாறு பிரித்துக் கொள்வோம்? ஏ வந்து ஒரு ஒர்க்கை 10 நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? பி வந்து அதே ஒர்க்கை 15 நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஏ வந்து ஒரு நாளுக்கு ஏ வந்து ஒரு ஒர்க்கை 10 நாள் முடிச்சா ஒரு நாளைக்கு 10% அவர் ஒர்க் பண்ணுவாரு. பி வந்து 15னா 15 நேரம் என்ன இருக்கு? 6 2/3% 1 டே ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து 1500 ரூபா வந்திருக்கு. அப்போ என்ன ரேஷியோ பார்க்கணும்? A is to B. ஓகேங்களா? இவங்க 10%, இவங்க 6 2/3%. இது அப்படியே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 2 டைம்ஸ் இருக்கும், இது 3 டைம்ஸ் இருக்கும். அப்போ 3:3:2 வரும். ஓகேங்களா? ஸோ இது 3 பார்ட்டு, இவங்க 2 பார்ட்டு எஃபிஷியன்சியாக ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போ 3 2 எவ்வளோ? மொத்தம் 5. அப்போ மொத்தம் 5 பார்ட்டு தான் அந்த 1500.
ஓகேங்களா? அப்படின்னா ஏ வந்து 3 parts into 3, so one part equal 300 வரும். ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இப்போ A is equal to 3 parts, 3 into 300 equal to 900. அடுத்து பி வந்து 2 பார்ட்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ 2 into 300 equal to 600. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான கொஸ்டின். அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஏபிசி என்ற மூவர் ஒரு வேலை முறையை 8, 12, 16 நாட்கள் முடிப்பார். அப்போ ஏபிசி இவங்க 8 நாள்ல, இவங்க 12 நாள்ல, இவங்க 16 நாள்ல முடிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சொல்றாங்க? ஏபி இருவர் சேர்ந்து அவ்வேலையை 3 நாட்கள் செய்தனர். பின்னர் பி வருகிறார். அப்போ ஏயும் பியும் ஃபர்ஸ்ட் 3 நாள் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு சாரி 8 நாள்ல ஒரு ஒர்க்கை முடிப்பாங்கன்னா ஒரு நாளைக்கு 12.5% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 12.5% ஒர்க்கிங் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்து பி வந்து 12 நாள்ல முடிப்பாங்கன்னா ஒரு நாளைக்கு 8 1/3% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது சி வந்து B equal to 8 1/3%. அடுத்தது சி வந்து 16 நாள் ஒர்க் பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு 6 4% ஒர்க் பண்ணுவாங்க. ஓகே தானே? இது நம்ம சார்ட்ல இருக்கு. இப்போ 3 நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க 3 நாள் ஒரு நாளைக்கு 12.5% இன்டு 3 டேஸ் ஒர்க் பண்றாங்க. ஸோ இது எவ்வளோ வரும்? 37.5% வரும். ஓகேங்களா? அடுத்து இவங்க 3 நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க பி வந்து. ஸோ ஒரு நாளைக்கு 8 1/3 இன்டு 3 போட்டீங்கன்னு வைங்களேன், 3 8 24, 3 இன்டு 1/3 1 வரும். ஸோ 25% இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டையும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரும்? இது ஒரு 37.5, இது ஒரு 25. ஸோ 62% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த 3 நாளில். அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்கு? பேலன்ஸ் 37% இருக்கும். அது யார் செய்யறாங்க? பேலன்ஸ் இருக்கிற வேலையை ஏயும் சியும் சேர்ந்து செய்யறாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு 12.5%, பேலன்ஸ் ஒர்க்கு வந்து 37.5% இருக்கு. ஓகேங்களா? இப்போ ஏயும் பியும், அப்போ ஏ வந்து ஒரு நாளைக்கு 12.5% ஒர்க் பண்றாரு, பிளஸ் பி வந்து ஒரு 6.25% ஒர்க் பண்றாரு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளோ ஆச்சு? 18.5.
சரி, 18.75% ஒர்க் பண்றாங்க ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? இப்போ எத்தனை நாள்ல 37% முடிப்பாங்க? அப்போ 37.5 பை 18.75. ஓகேங்களா? இப்போ ஸ்டார்ட் பண்ணா இது 1 டைம்ஸ் இருக்கு, இது 2 டைம்ஸ் இருக்கு. ஸோ 2 டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கை ஏயும் சியும் சேர்ந்து 2 நாளில் முடிப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு இந்த percentage method. நம்ம வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ABC என்பர் ஒரு வேலை முறையை 12 நாட்கள், 24 நாட்கள், 8 நாட்கள் முடிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து ஒரு ஒர்க்கை 12 நாள், பி வந்து அதே ஒர்க்கை 8 நாள், சி வந்து அதே ஒர்க்கை எத்தனை நாள் முடிப்பாங்க? 24 நாள்ல முடிப்பாங்க. அடுத்து என்ன கேட்குறாங்க? இம்மூவரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்தனர், பின் சி விலகி விடுகிறார் எனில் ஏபி இருவரும் மீதமுள்ள வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? ஓகேங்களா? ஸோ ஒரு நாள் 3 பேர் வேலை செய்யறாங்க. அப்போ அந்த ஒரு நாள் ஏ வந்து 12 டேஸ்ல முடிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு ஒர்க் பண்ணுவாங்க? 8 1/3%. ஓகேங்களா? ஒன் டே ஒர்க்கு நம்ம அந்த சார்ட்ல இருக்கு. 12 டேஸ்னா ஒன் டேக்கு 8 1/3% ஏ ஒர்க் பண்ணுவாங்க. பிளஸ் பி 8 டேஸ்ல முடிக்கிறாங்க. 8 டேஸ்னா எவ்வளவு? 12 12.5%, 12.5% பிளஸ் சி வந்து 24 டேஸ். ஸோ 24 டேஸ்னா எவ்வளவு? 4 1/6% பிளஸ் 4 1/6%. இது வந்து 3 பேரும் ஒரு நாள் ஒர்க் பண்றது. A plus B plus C equal to. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மூணையும் கூட்டினா என்ன வரும்? 8 12 8 20, 20 4 24. இந்த 1/6 பிளஸ் 1/6 பிளஸ் ஒரு 1/3 ஒரு ஆஃப் வரும். ஓகேங்களா? அப்போ எவ்வளவு வரும்? 12 8 20 4 24, இது ஒரு ஆஃப், இது ரெண்டு சேர்ந்து ஒரு ஆஃப், மொத்தம் 25% வரும். இது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா பாருங்க, 12 8 20, 20 4 24. இந்த 1/3 பிளஸ் 1/2 பிளஸ் 1/6 வந்து 1%. ஏன்னா 1/3யும் 1/6உம் அரை பர்சன்ட் ரெண்டையும் ஆட் பண்ணா பிளஸ் இங்க ஒரு ஹாஃப் பர்சன்டேஜ் இருக்கு, மொத்தம் 1%. ஆக மொத்தம் 25% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆயிட்டு. ஓகேங்களா? ஒரே நாள்ல. அப்ப பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? ஒர்க்கு பேலன்ஸ் வந்து 75% ஒர்க் இருக்கு. பேலன்ஸ் ஈக்குவல் 75% ஒர்க் இருக்கு. இந்த 75% யார் பாக்குறாங்கன்னா ஏயும் பியும் இருவரும் சேர்ந்து பாக்குறாங்க. ஓகேங்களா? அப்ப ஏ வந்து எத்தனை பர்சன்ட் பாத்தீங்கன்னா 8 1/3%. ஓகேங்களா?
ஒரு நாளைக்கு ஒர்க் பண்ணுவார். அதே மாதிரி பி வந்து 8 போட்டோம், பி தான் 24. ஓகேங்களா? சி வந்து 8. ஓகேங்களா? அதான் கொஸ்டின் வந்து தப்பு இருக்குன்னு பார்த்தேன். ஸோ அப்படின்னா 3 பேர் சேர்ந்து 25, பேலன்ஸு 75% இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 24 இருக்குல்ல, 24ங்கிறது 4 1/6%. அப்போ A plus B equal to A வந்து 8 1/3 ப்ளஸ் பி வந்து எவ்வளவு 4 1/6. ஸோ 8 4 12, இந்த 1/3 ப்ளஸ் 1/6 கூட்டினீங்கன்னா 12.5% வரும். ஓகேங்களா? ஸோ சி வந்து ஒரு வேலை, பி வந்து 8 நாள்னா ஒரு நாளைக்கு, பி வந்து 8 நாள்னா ஒரு நாளைக்கு, சரி 24 நாள்னா ஒரு நாளைக்கு 4 1/6%. அடுத்து இதுதான் 12.5%. ஓகேங்களா? ஸோ இப்போ ஏயும் பியும் சேர்ந்து 12% ஒரு நாளைக்கு ஒர்க் பண்றாங்க. இப்போ பேலன்ஸ் ஒர்க் நமக்கு எவ்வளோ இருக்கு? 25 போச்சுன்னா பேலன்ஸ் 75% இருக்கு. அப்போ 75 பை 12.5. ஓகேங்களா? இதை ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 6 12 72, 6.53. ஸோ 6 டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோதாங்க இதோட ஆன்சரு. நம்ம இந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம். ஓகேங்களா? மாற்றி போட்டோம். அடுத்து அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் 8. 20 ஆட்கள் 6 நாட்களில் 112 மீட்டர் நீளமுள்ள சுவரை கட்டி முடித்தால் 25 ஆட்கள் 3 நாட்களில் எவ்வளவு நீள சுவரை கட்டி முடிப்பார்? இதான் கேட்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி 3 விதமா வரும்போது என்ன பண்ணணும்னா பாருங்க, மென் 1 இன்டு டேஸ் 1 into time 1 by work 1. சரிங்களா? ஒர்க் 1 is equal to work efficiency என்ன கொடுத்துருக்காங்க அது men 2 into days 2 into time கொடுத்துருந்தா time 2 by work 2. ஓகேங்களா? ஒரு ஒர்க்கும் கொடுத்தா இந்த ரெண்டுமே போட, கீழே எதுவுமே போட வேண்டிய தேவை இல்லை. ஓகேங்களா? சப்போஸ் ஒர்க் வந்து 70%, 100% இல்லை 2 மடங்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது தான் இதை நமக்கு போடணும். ஓகேங்களா? இப்போ கொஸ்டின் நம்ம வருவோம். 20 ஆட்கள் 6 நாட்கள். ஓகேங்களா? முதல் M1 வந்து 20 ஆட்கள் இன்று 6 நாட்கள் சேர்ந்து ஒர்க் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க, 112 மீட்டர் நீளம்ல ஒரு சுவரை கட்டுறாங்க. அப்படி என்றால் 25 ஆட்கள் 3 நாட்கள், 25 ஆட்கள் 3 நாள்ல எத்தனை மீட்டர் நீளமுள்ள ஒரு சுவர் கட்டுவாங்க? இங்க ஒர்க்க போனா அது எக்ஸ்ன்னு நம்ம வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. 1 3 சார், இது 2 3 சார், அடுத்து 5 5 சார், இங்க 4 5 சார். இப்போ 4 இன்ட்டு 2 8 வரும். அதை அப்படி இங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 14 8 சார் எவ்வளோ? 102.
ஸோ எக்ஸ் இங்கே வந்துடும், இது அங்கே போயிடும். So x is equal to 14 into 5 equal to 70 answer. ஓகேங்களா? ஸோ 70 மீட்டர் நீளம்ல ஒரு சுவரை அவங்க கட்டுவாங்க 3 நாட்கள்ல 25 ஆட்கள் சேர்ந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 6 ஆண்கள் ஒரு வேலையை நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பார்கள். ஓகேங்களா? அப்போ 6 ஆண்கள் இன்று ஒரு வேலையை 10 மணி நேரம் செய்யறாங்க. 10 மணி நேரம் இன்று 24 டேஸ். ஒரு ஒர்க்குனால கீழே ஒன்றும் போட வேண்டாம். ஓகேங்களா? அதே இது 9 ஆண்கள் 8 மணி நேரம், 9 ஆண்கள் இன்று 8 மணி நேரம் சேர்ந்து எத்தனை நாட்கள்ல முடிப்பாங்க? அவ்வளோதான். அதே நம்ம எக்ஸ்ன்னு போட்டுக்கோம். அவ்வளோதாங்க. 1 8 சார், இங்கே 3 8 சார் 24. அடுத்து 1 3 சார், இங்கே 3 3 சார். அடுத்து 1 3 சார், இங்கே 2 3 சார். பேலன்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 into 10 20. அப்போ எக்ஸ் அங்கே இருக்கு. எக்ஸ் ஈக்குவல் டு 20 டேஸில் சரி. ஓகேங்களா? எத்தனை நாட்கள் நாட்கள் தான் இருக்குங்க. ஸோ 20 டேஸில் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. 14 அச்சு கோர்ப்பவர்கள் 5 மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தின் 70 பக்கங்களை முடிப்பார்கள். ஓகே, அப்போ மென்னு மொத்தம் 14 பேரு இன்று 5 மணி நேரம், 5 மணி நேரத்தில் ஒரு புத்தகத்தின் 70 பக்கம். ஓகேங்களா? ஸோ ஒர்க்கு வந்து நம்ம கீழே போகணும்னு சொல்லியிருக்கோம். 70 பக்கத்தை முடிப்பாங்கன்னா 10 மணி நேரத்தில் 100 பக்கங்கள். ஓகேங்களா? 10 மணி நேரம் இன்று. ஓகேங்களா? அச்சு கோபுரங்கள் தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். ஒர்க்கை எப்பவுமே கீழே போடணும். அப்போ 100 கீழே போடணும். ஓகேங்களா? ஸோ 0 0 கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? அடுத்து இங்கே பாருங்க, 14 5 சார் 70 வரும். அதுக்கு இந்த 70ஐ நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஸோ இந்த 10 இங்கே வந்துடும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் என்ன? 10. ஸோ 10 அச்சு கோர்ப்பவர்கள் இருந்து கண்டிப்பாக தேவைப்படுவாங்க. ஓகேங்களா? எத்தனை அச்சு கோர்ப்பவர்கள் கேட்குறாங்க? ஸோ 10 பேர் வேணும். இதுக்கு ஆன்சர் 10. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் ரொம்ப எளிமையாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இந்த வீடியோ பர்சன்டேஜ் மெத்தடில் நம்ம எடுத்தது எப்படி இருக்குன்னு ப்ளீஸ் கமெண்ட். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட்ல இது எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். நம்ம வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.